ஹாய் மக்களே, நைட் ரெண்டரை மணிக்கு எழுந்திரிச்சு எங்கே கிளம்பிட்டோன்னு பார்த்தீங்களா? கேரளாவில் இருக்கக்கூடிய chottanikkara bhagavathi Amman கோயிலுக்கு தான் கிளம்பிட்டோம். இப்போ மணி நாலேகால். ஸோ வாங்க போய் பார்த்துட்டு வரலாம். எங்களோட சாமி கும்பிடணுன்னு தோன்றவங்களாம் இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். இதெல்லாம் ஒரு வீடியோவாக நினைக்கிறவங்க ஸ்கிப் பண்ணிவிடுங்க. எனக்கு இது எவர் கிரீன் வீடியோ. நான் இன்னும் ஒரு பத்து வருஷம் கழிச்சு இந்த வீடியோவை பார்த்தா எனக்கு ஒரு ஸ்வீட் மெமரியாக இருக்கும்னு தோணுச்சு, அதான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். ஸோ வாங்க, சாமிக்கு தரிசனம் எப்படி நடந்துச்சு, என்ன போகிற வழியில் என்னெல்லாம் பார்த்தோம், என்ன மாதிரியெல்லாம் இருந்துச்சுன்றதை உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ நாங்கள் தேனின்றதுனால தேனி மாவட்டத்துலேருந்து கிளம்பி அப்படியே லைட்டாக பைபாஸ் பிடிச்சி ஃபஸ்ட்டு கம்பம், குமுளி, வண்டி பெரியார், பீர்மேடு, அதுக்கப்புறம் முண்டக்காயம், பாலா, பிரிவோம், சோட்டானிக்கரை. ஸோ நாங்கள் வண்டி பெரியாரில் டீ சாப்பிட்டாச்சு. டீ வந்து சாப்பிட்றப்போ எனக்கு ரொம்ப குடிக்க பிடிக்குதோ இல்லையோ, டீயை கையில் பார்த்தோன்னே ஃபோட்டோ எடுக்க ரொம்ப பிடிக்குவாங்க. ஸோ அப்படியே முடிச்சுட்டு அங்கேருந்து ஒரு அரை மணி நேரம் ட்ரைவில் இந்த வாட்டர் ஃபால்ஸ்க்கு வந்தாச்சு. சூப்பராக இருக்குல்லங்க. இந்த தண்ணி அருவியை பார்க்கும்போதே அவ்வளோ ஹாப்பினஸ். காலையில் அந்த ஃப்ரெஷ்ஷான ஃபீலிங்கோடு பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருந்துச்சு. நீங்களும் ஃபீல் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். அந்த இயற்கையை பார்த்தாலே மனசுக்கு ஒரு அமைதி இருக்குது பார்த்தீங்களா? அப்புறம் அங்கே நிறைய குரங்குகள் இருந்துச்சு. எங்கள் பாப்பா குரங்குகளை பார்த்தோன்னே பயங்கர ஹாப்பி. கொஞ்சம் நேரம் அப்படியே பார்த்து பார்த்து என்ஜாய் பண்ணிவிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு அப்புறம் அங்கேருந்து கிளம்பியாச்சு. அடுத்து நேராக முண்டக்காயம். முண்டக்காயம்ன்றது கேரளாவில் இருக்கக்கூடிய ஒரு ஊர். அங்கே வந்து அந்த ஹில்ஸுக்கு நடுவில் ஒரு ஃபாரஸ்ட்டுங்க. ஹில்ஸுக்கு நடுவில் ஹில்ஸும் ஃபாரஸ்ட்டும் மிக்ஸ் ஆகி மிக்ஸ் ஆகி தான் வரும் அந்த ட்ராவலில். ஸோ அந்த ட்ராவலில் அங்கே அங்கே சாப்பிட்டுட்டு நேராக கிளம்பியாச்சுங்க. அடுத்து ஒன் ஹவரில் கோயிலை ரீச் பண்ணியாச்சு. ஸோ இதுதான் chottanikkara bhagavathi Amman டெம்பிளோட மெயின் தலைவாசல்னு சொல்லுவாங்களா, முதல் மேற்கு பகுதியில் இருக்கும் இந்த வாசல். அப்புறம் வடக்கு பக்கமும் தெற்கு பக்கமும் வந்து கார் பார்க்கிங் இருக்கும். எங்கே வேணாலும் காரை பார்க் பண்ணிவிட்டு கோயில் வாசல்லையே பூக்கடை இருக்குது. பூவை வாங்கிட்டு உள்ளே போனோன்னா இப்படி தான் இருக்கும் கோயில். ஃபஸ்ட்டு கொடிமரம். அன்றைக்கி வந்து கொஞ்சம் கூட்டம் அதிகமாக இருந்துச்சு ஞாயிற்றுக்கிழமைன்றதுனால. ஆனாலுமே ஆஃப் அன் ஹவரில் சாமி பார்த்தாச்சு. கூட்டத்தில் நின்றுட்டு அப்படியே பொறுமையாக போகிற வழியில் அமைதியாக எந்த தள்ளு முள்ளும் இல்லாமல் நீட்டாக போச்சு க்யூ. ஸோ நிம்மதியாக சாமி பார்த்துட்டு நிம்மதியாக வெளியில் வந்தாச்சு. சாமி பார்க்கும்போது கிடைக்கிற அந்த அமைதியும் நிம்மதியும் தான் கோயிலுக்கு ரொம்ப முக்கியம். ஸோ கோயில் போகிற ஒவ்வொருத்தருக்கும் இதே ஃபீலிங் தான் இருக்கும்னு நம்புகிறேன். ஸோ வேணும்னா விளக்கு போட்டுக்கலாம், நம்ம விருப்பம்தான். அங்கே இருந்தது வேணுன்றவங்க வாங்கிட்டு போகலாம். அந்த கோயிலில் அன்றைக்கி ஒரு தம்பதியினருக்கு கல்யாணம் நடந்துருந்துச்சு, புதுமண தம்பதியினர். ஸோ அவங்களுக்கு இங்கே நம்ம ஒரு வாழ்த்து சொல்லிடலாம். அப்படியே ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு இருந்தாங்க. அதையும் நின்று கொஞ்சம் நேரம் வேடிக்கை பார்த்துட்டு அப்படியே அங்கேருந்து அந்த படிக்கட்டு மூலமாக கீழே இறங்கி போனோன்னா கீழே இன்னொரு அம்மன் இருப்பாங்க. இந்த ஏற்கனவே கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு தெரியும். ஸோ நான் இருந்தாலும் நான் என் சைடு எனக்கு தெரிஞ்சதை சொல்லிடுறேன். இங்கே வந்து கொஞ்சம் மனசளவில் கொஞ்சம் மனநல லைட்டாக பாதிக்கப்பட்டவங்க இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு இந்த இடத்துக்கு வரும்போது ஒரு நல்ல பாசிட்டிவ் வைப் கிடைக்கும். அவங்க மனசளவில் நிம்மதியாகவும் தைரியத்தையும் தைரியத்தோடும் இனி வர காலங்களில் நல்லபடியாக மாற்றம் ஏற்படும் சொல்லி நம்பி வந்து இங்கே வந்து சாமி கும்பிட்றது ஒரு வழக்கம், ஐதீகம், நம்பப்படுற விஷயங்கள். இங்கே வந்துட்டு போகிறப்போ அவங்களுக்கு நல்ல நிலைமைகளுக்கு வந்துடுறாங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சதை சொல்லியிருக்கேன், ஏதாவது குழப்பிருந்தால் சாரி. அவ்வளோதாங்க. அங்கே பிரசாதம் வந்து அச்சு வெல்லம் கொடுத்தாங்க, வாங்கிட்டு அங்கே வரைக்கும் கேமரா கம்ப்ளீட்டாக அலௌடு கிடையாது. ஸோ போயிட்டு அப்புறம் மேலே ஏறி வந்து மறுபடியும் பகவதி அம்மனுக்கு வந்தாச்சு. இங்கே பகவதி அம்மன் மட்டும் கிடையாது, கூடவே நாராயண பெருமாளும் இருக்காங்க. ஸோ நம்மளுடைய விஷ்ணு பெருமான் தான் இங்கே கூப்பிட்றது வந்து நாராயணர். ஸோ பகவதி நாராய அம்மே நாராயணர், அவ்வளோதான். ஸோ நம்ம இங்கே எல்லாத்தையும் சாமி கும்பிட்டு முடித்தோடனே நல்ல பெரிய பிரகாரம் இருக்குது. அமைதியாக உட்காந்து நல்லா கண்ணை மூடி கொஞ்சம் நேரம் தியானம் பண்ண பண்ணலாம். எங்கள் பாப்பா பரதநாட்டியன்ற பேரில் டான்ஸ் பண்ணிகிட்டு இருந்தா. இந்த பரதநாட்டியம்னு நம்பணும்னு வேறு என்னை கட்டாயப்படுத்திகிட்டு இருந்தா. ஸோ ஒரு ஓகேன்னு சொல்லிட்டேன். இது வந்து பேய் ஓட்டுற மரம்னு சொல்லுவாங்க. அங்கே நின்று எல்லோரும் இந்த வியாழக்கிழமை நேரங்களில் போனீங்கன்னா அந்த இடத்துல கொஞ்சம் கூட்டமாக பரபரப்பாக இருக்கும். கோயிலை ஒரு மூணு தடவை சுற்றி வந்துட்டேன். கிட்டத்தட்ட மணி வந்து பன்னெண்டரை ஆயிடுச்சு. மணி கோயிலோட டைமிங் பார்த்திங்கன்னா காலையில் நாலு மணிலேருந்து பன்னெண்டரை, சாயந்தரம் அதே மாதிரி நாலு மணிலேருந்து நைட்டு எட்டரை வரைக்கும் திறந்துருக்கோங்க. இதுக்கு நடுவில் பூஜைக்காக அப்பப்போ ஒரு அரை மணி நேரம் அடைச்சி மாற்றுவாங்க. கடைசியாக பன்னெண்டரை மணிக்கு அடைக்கும் போது ஒரு மூணு தடவை சாமி எடுத்துகிட்டு இந்த கோயிலை சுற்றி வந்துட்டு அதோட தரிசனத்தை வந்து ஸ்டாப் பண்ணிவிட்டு சுற்றி வந்துட்டு அதோட கோயில் நிறைய சாத்திடுறாங்க. இங்கே இதுதான் பழக்கம் நான் பார்த்த வரைக்கும். ஸோ எல்லோரும் இந்த மாதிரி போய் ஒவ்வொரு மூணு தடவை சுற்றி வருவாங்க. மூணு தடவை சுற்றி வரும்போதும் கூடவே மக்களும் போய் சாமியோடு சேர்ந்து சுற்றி வருவாங்க. இது நான் ரெண்டு மூணு தடவை போகும்போது நான் பார்த்துருக்கேன். அவ்வளோதான். நல்லபடியாக சாமி கும்பிட்டு முடிக்கும் போதே மழை வந்துருச்சு. மழை வந்து ஒரு பத்து நிமிஷம் அங்கேயே வெயிட் பண்ணிவிட்டு மழை நின்ன உடனே அப்படியே வீட்டுக்கு கிளம்பியாச்சு. எங்களுக்கு தேனியிலேருந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூற்றி எண்பத்தஞ்சு கிலோமீட்டருங்க இது. ஸோ போயிட்டு நல்லபடியாக வீட்டு வந்தாச்சு. இன்னொரு நல்ல ஒரு வீடியோவில் பார்க்கலாம். இந்த மழையோட சாமி கும்பிட்ற வைப் இருக்குது பார்த்தீங்களா, அது ரொம்ப பிரமாதமாக இருக்கும். எத்தனை பேர் இதில் உணர்ந்திருக்கீங்கன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், தெரிஞ்சுக்கலாம். Thanks for வாட்சிங்.